அள்ள அள்ள குறையாத செல்வமே எம் இறைவா, உமது பேரிரக்கத்தின் உதவியால் தூய ஆவியின் கொடைகளையும் கனிகளையும் எம்முள் நிரப்பி நேர்மையானதையும் உண்மையானதையும் நினைக்கவும் நிறைவேற்றவும் எம்மை தூண்டுவீராக. உம்மை விடுத்து எதுவும் செய்ய இயலாத எம்மை உமது கட்டளைகளுக்கு பணிந்து வாழ எம்மை ஆசிர்வதித்து வழிநடத்தும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
அள்ள அள்ள குறையாத செல்வமே எம் இறைவா, உமது பேரிரக்கத்தின் உதவியால் தூய ஆவியின் கொடைகளையும் கனிகளையும் எம்முள் நிரப்பி நேர்மையானதையும் உண்மையானதையும் நினைக்கவும் நிறைவேற்றவும் எம்மை தூண்டுவீராக. உம்மை விடுத்து எதுவும் செய்ய இயலாத எம்மை உமது கட்டளைகளுக்கு பணிந்து வாழ எம்மை ஆசிர்வதித்து வழிநடத்தும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
அள்ள அள்ள குறையாத செல்வமே எம் இறைவா, உமது பேரிரக்கத்தின் உதவியால் தூய ஆவியின் கொடைகளையும் கனிகளையும் எம்முள் நிரப்பி நேர்மையானதையும் உண்மையானதையும் நினைக்கவும் நிறைவேற்றவும் எம்மை தூண்டுவீராக. உம்மை விடுத்து எதுவும் செய்ய இயலாத எம்மை உமது கட்டளைகளுக்கு பணிந்து வாழ எம்மை ஆசிர்வதித்து வழிநடத்தும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
அள்ள அள்ள குறையாத செல்வமே எம் இறைவா, உமது பேரிரக்கத்தின் உதவியால் தூய ஆவியின் கொடைகளையும் கனிகளையும் எம்முள் நிரப்பி நேர்மையானதையும் உண்மையானதையும் நினைக்கவும் நிறைவேற்றவும் எம்மை தூண்டுவீராக. உம்மை விடுத்து எதுவும் செய்ய இயலாத எம்மை உமது கட்டளைகளுக்கு பணிந்து வாழ எம்மை ஆசிர்வதித்து வழிநடத்தும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
அள்ள அள்ள குறையாத செல்வமே எம் இறைவா, உமது பேரிரக்கத்தின் உதவியால் தூய ஆவியின் கொடைகளையும் கனிகளையும் எம்முள் நிரப்பி நேர்மையானதையும் உண்மையானதையும் நினைக்கவும் நிறைவேற்றவும் எம்மை தூண்டுவீராக. உம்மை விடுத்து எதுவும் செய்ய இயலாத எம்மை உமது கட்டளைகளுக்கு பணிந்து வாழ எம்மை ஆசிர்வதித்து வழிநடத்தும். ஆமேன்.
இன்றைய மன்னா.